அனைவருக்கும் வணக்கம். Planets events Tamil இந்த சேனல் சார்பாக உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சனி தசை சனி தசையை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது சனி தசை யாருக்கு யோகம் செய்யும் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். பொதுவாகவே இப்போ சனி பகவான் இப்போ ஜோதிட ரீதியாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நல்ல ஒரு, அதாவது ஜாதகத்தில் சனி பகவான் நல்ல ஒரு ஆட்சி உச்சம் இந்த மாதிரிலாம் நல்ல ஒரு பிளேஸில் அமர்ந்து நம்மளோட ஒரு நல்ல உரிய வயதில் அவரோட தசாபுத்திகள் வறுமையானால் நல்ல ஒரு உடல் அமைப்பு, நல்ல ஆரோக்கியம், நல்ல ஒரு தேஜஸ் இதெல்லாமே கொடுக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக அந்த சனி பகவானுக்கு இருக்கிறது. பொதுவாகவே சனி பகவான் அப்படிங்கிற கிரகம் பார்த்தீங்க அப்படின்னா ஆயுள் காரகன். ஒருத்தவங்களோட ஜாதகத்தில் சனி பகவான் நிலைமையையும் லக்னத்துலேருந்து எட்டாம் இடத்து கிரகம் எட்டாம் இடத்தையும் வைத்து ஒருத்தவங்களோட ஆயுள் என்ன எப்படி ஏது அப்படிங்கிறத நாம் கரெக்டாக கண்டுபிடிச்சிடலாம். சரிங்களா? ஸோ அதன் அடிப்படையிலே ஆயுள்காரகன், தொழில்காரகன், அதாவது ஜீவனக்காரகன் அப்படின்லாம் அழைக்கப்படுபவர் பார்த்தீங்க அப்படின்னா சனி பகவான். பொதுவாக அந்த சனி ப சனி பகவானுக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய மொத்த தசை வருடம் பத்தொம்போது வருட காலங்கள். பத்தொம்போது வருட காலங்களும் அவர் வந்து யாருக்கு யோகம் செய்வார் அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். சரிங்களா? பொதுவாகவே சனி பகவான் ஒரு சில லக்ன ராசிகளுக்கு யோகம் செய்யக்கூடிய அமைப்பை இயற்கையாகவே பெற்றிருக்கிறார். அதை எதன் அடிப்படையில் பார்த்தோம் அப்படின்னா காலபுருஷனோட அடிப்படையில் ரிஷபம், துலாம், கன்னி, மகரம், கும்பம், மிதுனம் இந்த மாதிரி ராசிகளுக்கு சனி பகவான் நல்லது பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா ஒன்று திரிகோணம், ஒன்று கேந்திரம் இந்த மாதிரி வருவதால் பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு கொஞ்சம் ஒரு ஒரு அறுபது எழுபது பர்சன்டேஜ் அப்படிங்கிறது நன்மையான விஷயங்கள் அப்படிங்கிறத எதிர்பார்க்கலாம். சரிங்களா? முழுக்க முழுக்க யாருக்கு நல்ல ஒரு சனி பகவான் நல்ல யோகத்தை கொடுப்பார் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா துலாம் ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பார். ஏன்னா துலாம் அப்படிங்கிறது சனி பகவான் உச்சம் பெறக்கூடிய ராசி. அதே சமயம் பார்த்தீங்க அப்படின்னா துலாத்துலேருந்து கணக்கு பண்ணி வந்தோம் அப்படின்னா நாலாம் இடத்துக்கும் ஐந்தாம் இடத்துக்கும் காரக கிரகம், ஆதிபத்திய கிரகம், சாரி ஆதிபத்திய கிரகம் அப்படிங்கிறது சனி பகவான் தான். ஸோ அதனால் அந்த நாலாம் இடமும் ஐந்தாம் இடமும் அவங்களுக்கு ஆக்டிவேட் ஆகும். சரிங்களா? மற்றபடி அவர் இருக்கக்கூடிய இருப்பிடத்திற்கு தகுந்தாற் போல, அதாவது இருக்கக்கூடிய ராசிகளின் அடிப்படையில் ராசி அவருக்கு வீடு கொடுத்த கிரகங்களின் அடிப்படையில் பலன்களை கொஞ்சம் கூடுதலாகவும் குறைவாகவும் கொடுக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது சனி பகவானுக்கு இயற்கையாகவே இருக்குது. பொதுவாகவே சனி பகவான் இருக்கிற கிரகங்கள்லேயே மிக மிக ரொம்ப மெதுவாக நகரக்கூடிய ஒரு கிரகம். அவரோட ஆளுமைக்கு நம்மளோட ராசி அப்படிங்கிறது வந்துருச்சு, அதாவது ஒரு ஏழரை சனி, அஷ்டம சனி இந்த மாதிரி காலங்கள்லாம் வந்துருச்சு அப்படின்னா ஒரு சில ஒரு சில விஷயங்களை நம்மளுக்கு தடை தாமதங்களை உண்டு பண்ணுவார். ஒரு சில விஷயங்கள் அப்படிங்கிறது நம்ம லைஃப்பில் நிதானமாக பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை பார்த்தீங்க அப்படின்னா உருவாக்கக்கூடிய கிரகம் யாருன்னா சனி பகவான் தான். சரிங்களா? பொதுவாகவே ஒருத்தவங்க ஜாதகத்தில் சனி பகவான் ஜனனகால ஜாதகத்தில், அதாவது உங்களோட பிறப்பு ஜாதகத்தில் ஆட்சி, உச்சம், மூல திரிகோணம், நட்பு நட்பு கிரகங்களோட சேர்க்கை, சுப கிரகங்களோட பார்வை இந்த மாதிரிலாம் பெற்றிருக்கிறது அப்படிங்கிறது நல்ல ஒரு அமைப்பு தான். சரிங்களா? ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா அந்த சனி தசை அப்போ தான் நம்மளுக்கு யோகம் செய்யும். சரிங்களா? பொதுவாக சனி பகவான் பார்த்தீங்க அப்படின்னா நீச்சம் பெறக்கூடாது. அப்படியே நீச்சம் பெற்றிருந்தாலுமே கூட முறையான நீச்ச பங்கம் பெற்றிருக்க வேண்டும். சந்திரனுக்கு கேந்திரமோ இல்லை நீச்சம் பெற்றிருக்கக்கூடிய ராசிலேயே மற்ற கிரக சேர்க்கைகள், சரிங்களா? அதாவது மற்ற கிரக சேர்க்கைகள் அப்படிங்கிறது செவ்வாயோட சேரக்கூடாது, ராகுவோட சேரக்கூடாது, சூரியன் சந்திரனோட சேரக்கூடாது, மற்ற எல்லா கிரகங்களோடையும் சேரலாம். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா நல்லது பண்ணக்கூடிய அமைப்பு எல்லா ராசிகளுக்குமே சனி பகவான் கொடுப்பார். பொதுவாக சனி அப்படிங்கிற பிளானட் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஜோதிட ரீதியாக இயற்கையாகவே பாவகிரகம் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. சரிங்களா? ஸோ அப்படிப்பட்ட பாவகிரகம் உபஜயஸ்தானங்கள் என்று சொல்லக்கூடிய மூணு ஆறு பத்து பதினொன்று இங்கெல்லாம் அமர்வது அப்படிங்கிறது யோகம்தான். சரிங்களா? மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை நிச்சயமாக ஏற்படுத்தும். ஏன்னா மூன்றாம் இடம் அப்படிங்கிறது நம்மளோட சர்க்கிள், நம்மளோட ஒரு நம்மளை சா நம் அதாவது நம்மளுக்கு அன்னைக்கு நாள் பழக்கத்தில் வர்றவங்க, தொழிலில் அன்னைக்கு நாள் நம்மளுக்கு அறிமுகமாகறவங்க, நம்மளுக்குன்னு ஒரு சில கூட்டம் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அதெல்லாம் குறுக்கக்கூடியது அந்த பதினொ மூன்றாம் இடம். சரிங்களா? ஸோ அந்த மூன்றாம் இடத்துல அமர்வது நல்ல யோகம். ஆறாம் இடம் உபஜயஸ்தானம், வெற்றி ஸ்தானம், ரணருண ரோகஸ்தானம். அங்கே சனி பகவான் அமர்வது எதிரிகளின் தொல்லை இல்லா இல்லாமல் இருக்கிறது. அதே சமயம் கடன் நிவர்த்தி, வேலை நல்ல வேலை கிடைக்கிறது. சரிங்களா? ஸோ இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஆறாம் இடம் காரகத்துவமாக வரும். மற்றபடி பத்து பதினோராம் இடம் சனி பகவான் பார்த்தீங்க அப்படின்னா பத்தாம் இடத்துல ரொம்ப தாராளமாக அமரலாம். பத்தாம் இடம் அப்படிங்கிறது நம்மளோட ஜீவனஸ்தானம், நம்மளோட தொழில் ஸ்தானம். அங்கே போயிட்டு தொழில்காரகன் சனி பகவான் அமர்வது அப்படிங்கிறது யோகமான விஷயம்தான். அமர்ந்தாலுமே கூட நல்ல வயதில், அதாவது ஒரு இருபத்தஞ்சு வயசுக்கு மேலே முப்பது வயசுக்கு மேலே சனி தசை வருது அப்படின்னா நிச்சயமாக நல்ல யோகம் அப்படிங்கிறது சனி பகவானால் அந்த ஜாதகருக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இயற்கையாகவே இருக்கிறது. சரிங்களா? பொதுவாக சனி பகவான் பார்த்தீங்க அப்படின்னா லக்னத்தில் இருக்கிறாரே அப்படிங்கிற மாதிரி கே கண்டிப்பாக அமரலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. மகர கும்ப லக்னங்களுக்கு அவர் லக்னத்தில் அமர்றது யோகம்தான். ஏன்னா லக்னாதிபதி லக்னத்தில் அமர்றது தேக ஆரோக்கியம் இருக்கும், மன வலிமை இருக்கும், நல்ல தன்னம்பிக்கை இருக்கும், நல்ல ஒரு முயற்சிகளின் தீவிரத்தை நாம் எடுத்து ஒரு விஷயத்தை ஜெயிக்கக்கூடிய வல்லமை அப்படிங்கிறது இயற்கையாகவே இருக்கும் சனி பகவான் லக்னத்தில் இருக்கிறவங்களுக்கு. சரிங்களா? அதே சமயம் ரிஷபராசியில் இருக்கலாம், துலாம் ராசியில் இருக்கலாம், கன்னிராசியில் இருக்கலாம், காலபுருஷனோட ஆறாம் இடம் கன்னியில் இருக்கலாம். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி ஒரு சில பிளேசஸில் இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா சனி பகவானோட நல்ல ஒரு யோக பலன் அப்படிங்கிறது நம்மளுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். சரிங்க? முக்கியமாக அந்த சனி தசை ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னாலே அவங்க வேலை பார்த்துட்டு இருந்தாலுமே கூட, வேலையில் எவ்வளோ பெரிய பொசிஷனில் இருந்தாலுமே கூட ஏதாவது தொழில் செய்ய வேண்டிய செய்யக்கூடிய ஒரு ஆர்வம் அப்படிங்கிறது அவங்களுக்கு இயற்கையாகவே வந்துடும். சரிங்களா? ஏதாவது ஒரு தொழில் பண்ணி நம்ம முன்னுக்கு வரணும் அப்படிங்கிற மாதிரி வரக்கூடிய ஒரு அமைப்பு இந்த சனி பகவான் ஜாதகத்தில் வலிமையாக இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா வந்துடும். சரிங்களா? பொதுவாக இப்போ ஒருத்தவங்களுக்கு நல்ல தொழில் அமையுமா, தொழிலில் அவங்க எப்படி முன்னேற்றம் அடைவாங்க, தொழிலில் எந்த வயசில் முன்னேற்றம் அடைவாங்க, இது எல்லாத்தையுமே பத்தாம் இடத்தையும் சனி பகவானையும் வைத்து நம்ம எளிமையாக கணிச்சிடலாம். சரிங்களா? பொதுவாக பத்தாம் இடத்தையோ இல்லை பத்தாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறார், பத்தாம் இடத்தோட சனி பகவான் சேர்க்கையோடு இருக்கிறார், சேர்க்கையோடு வந்து நல்ல ஒரு சுப ஆதிபத்தியம், நல்ல ஒரு ஸ்தான பலத்தில் அமர்ந்து தசா நடத்துகிறார் அப்படின்னா நம்ம நிச்சயமாக தொழிலில் நல்ல ஒரு நிலைத்தன்மையான வெற்றியை சனி ப அதாவது சனி தசையிலேயோ சனி புத்தியிலேயோ செய்யக்கூடிய வாங்கக்கூடிய சொத்துக்கள் செய்யக்கூடிய செயல்கள் யாவும் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு நிலைத்த தன்மையான வெற்றியை நிச்சயமாக கொடுக்கும். சரிங்களா? அதுக்கப்புறம் நம்மளோட நம்மளுக்கு கொடுத்த அந்த அடையாளம், நம்மளுக்கு கொடுத்த அந்த ஒரு வெற்றி, நம்மளுக்கு கொடுத்த அந்த சொத்துக்கள், இதை யாராலையும் மறுபடியும் திரும்பி வாங்கிக்க முடியாது. அந்த மாதிரி தான் ஒரு நிலைத்த தன்மையான ஒரு காரியத்தை செய்யக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னு யாருன்னு கேட்டிங்க அப்படின்னா சனி பகவான் தான். சரிங்களா? அதே மாதிரி சனி பகவான் நல்லது மட்டும் தான் பண்ணுவார், கெடுதுக்கு ஒரு சில கெடுதல்களும் இருக்குது, இல்லைன்னு சொல்லக்கூடாது. ஏன்னா சனி பகவான் மறைவு ஸ்தானம் ஆதிபத்தியம் பெறவோ, முக்கியமாக அந்த பன்னெண்டாம் இடம், எட்டாம் இடம், இந்த மாதிரி இந்த மாதிரி அதாவது மற்ற பாவகிரக சேர்க்கைகள் இந்த மாதிரிலாம் சேர்க்கப்பட்ட தசை, அதாவது சுபகிரக பார்வை இல்லாமல் இருக்குது இல்லாமல் இருந்து தசை நடத்தும் போது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வகையில் சிறு சிறு மந்தத்தன்மையும் ஜாதகருக்கு கொடுப்பார். அதாவது சோம்பேறித்தன்மையை கொடுப்பார், ஏதாவது காரிய தடைகளை அவ்வப்போது உண்டு பண்ணுவார். ஸோ அந்த மாதிரி தான். பட் அவங்களாம் நீங்கள் எதுவும் பயப்பட வேண்டாம். முறையான ஒரு எளிய வழிபாடு அப்படிங்கிறத நம்ம ரெகுலராக செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா சனி பகவானோட பாதிப்புகள்லேருந்து கண்டிப்பாக நம்மளை நம்ம பாதுகாத்துக்கிடலாம். முக்கியமாக அந்த அஷ்டம சனி, ஏழரை சனி இப்போ கரண்ட்டாக நடக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ பார்க்குறது அப்படிங்கிறது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஏன்னா வந்து இந்த அஷ்டம சனி ஏழரை சனி காலங்களில் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வமே பார்த்தீங்க அப்படின்னா ஆஞ்சநேயர் பகவானும் பைரவர் வழிபாடும் தான். சரிங்களா? ஞா அதாவது சனிக்கிழமை சனிக்கிழமை ஆஞ்சநேயருக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி ரெண்டு துளசி வச்சு நீங்கள் சாமி கும்பிடுவாங்க. எளிமையான பரிகாரம். சரிங்களா? நல்லா மனமுருக நல்லா அந்த தீபத்தை பார்த்துக்கிட்டே மனமுருக உங்களுக்கு என்ன காரியம் தடைப்பட்டு இருக்கோ அதை நினச்சி நீங்கள் வேண்டுங்க. நிச்சயமாக பார்த்தீங்க அப்படின்னா சனி தசையோ சனி இப்போ ஏழரை சனியோ அஷ்டம சனியோ நடக்கிறச்ச அந்த காரியம் அப்படிங்கிறது உங்களுக்கு கரெக்டாக நடந்துடும். அதே சமயம் பைரவர் வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்லது. மாதம் மாதம் வரக்கூடிய தேய்பிரி அஷ்டமி எப்போ பைரவருக்கு சிவாலயங்களில் மிகப்பெரிய நல்ல ஒரு அளவில் அபிஷேகம் ஆராதனை இதெல்லாம் பண்ணுவாங்க. அதில் கலந்துக்கிட்டு செவ்வரளி பூ வச்சு நீங்கள் பைரவரை வழிபாடு பண்ணுறதும் தொழில் சார்ந்த நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். தொழில் தடப்பட்டிருக்கு, தொழிலை என்னால் மறுபடியும் எடுத்து செய்யக்கூடிய அளவுக்கு முதலீடுகள் பத்தாமல் இருக்குது அப்படிங்கிற மாதிரி கஷ்டத்தில் இருக்கிறவங்க நிச்சயமாக பைரவர் வழிபாடு பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். அதாவது நீங்கள் வேண்டி ஒரு சில நாட்கள்லேயே நீங்கள் வேண்டக்கூடிய விஷயங்கள் அப்படிங்கிறது நடந்துடும். சரிங்களா? இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. நான் சொன்ன அந்த எளிமையான பரிகாரத்தை நீங்கள் வாழ்க்கையில் கடைபிடிங்க. சனி தசை சனி புத்தி நடக்கிறவங்க, ஏழரை சனி அஷ்டம சனி நடக்கிறவங்க நிச்சயமாக நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது இயற்கையாகவே. சரிங்களா? நீங்கள் பிரார்த்தனை பண்ணி ஒரு சில நாட்கள்லேயே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில வாரங்கள்லேயே உங்களுக்கு உண்டான விருப்பங்கள் அப்படிங்கிறது நிறைவேறிடும். சரிங்களா? மற்றபடி உங்களுக்கு இந்த சனி தசை சம்மந்தமான எதுவும் சந்தேகம் ஏதாவது இருந்தது அப்படின்னா தாராளமாக கமெண்டில் கேட்கலாம். என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம எதிர்காலத்தில் நிறைய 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 விஷயங்கள் நம்ம ஜோதிட ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் பேசுவோம். நன்றி, வணக்கம்.